ஆனால் வந்து சீமான் அண்ணன் வந்து ஃபஸ்ட்டு வந்து விஜயை வந்து ஆதரித்து பேசினார், அப்புறம் வந்து அவரை வந்து கடுமையாக எதிர்க்கிறாரு, மாற்றி மாற்றி பேசுகிறாரு சீமான் அப்படின்னு சொல்லிட்டு பரவலாக கருத்து பரவிட்டுருக்கு. இதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இது எதனால் இது அவர் பேச முற்பட்டார்? இதுக்கான உங்கள் கருத்து என்னென்ன?
நான் அதாவது ஆதரித்து பேசினார் அப்படின்னா அப்போ வந்து அவர் அரசியலுக்கு உள்ளே வரல. ரெண்டாவது அவரோட கொள்கை என்ன ஏது எந்த ஒரு இதுவுமே சொல்லலை. அரசியலுக்கு வரேன் அப்படிங்கிற மட்டும் தான் சொல்லியிருந்தார். புதுசாக அரசியலுக்கு வர்றவங்க யாராக இருந்தாலும் வரட்டும், தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிறாங்களா அல்லது என்ன இது அரசியலை முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து சொன்னால் தான் தெரியும். அதனால் அவங்க வரட்டும் அப்படிங்கிறது தான் நம்மளோட கருத்தாக இருந்தது. அவங்க வந்தாங்க. அவங்களோட கருத்தை சொன்னதுக்கப்புறம் அவங்களோட கொள்கை என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களோட கொள்கை வந்து நம்ம தமிழ் தேசியத்துக்கு எதிராகவும் தமிழ் மக்களுக்கு எதிராகவும் இருக்குது. திராவிட கொள்கையை ஏற்று வர்றதுனால வந்து அவங்க வந்து உள்ள கட்சிக்குள்ளே வந்திருக்காங்க, இப்போ அரசியலுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்னா அது முற்றிலும் நம்மளை எதிர்க்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கிறோம். அதனால் அதை எதிர்த்து பேசியிருக்கிறார், அவ்வளோதான்.
இதான் காரணம்ன்றீங்களா?
இதுதான் காரணம். அதான் அவங்களோட கொள்கையில் வந்து முரண்பாடு இருக்குது, அது ஒன்று தான் காரணம். மற்றபடி விஜய்க்கும் அண்ணனுக்கும் தனிப்பட்ட முறையில் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அவரோட கொள்கை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அந்த கொள்கை வந்து நம்மளுக்கு ஒத்து வராது, தமிழ் தேசியத்துக்கோ அல்லது தமிழர்களுக்கோ எதிராக இருக்குது அப்படிங்கிறதுனால அது வந்து இப்போ அரசியல் ரீதியாக மட்டும்தான் எதிர்க்கிறாரே தவிர தனிப்பட்ட முறையில் விருப்பம் அப்படிங்கிறத தாண்டி அரசியல் ரீதியாக எதிர்க்கிறார், அவ்வளோதான்.
இப்போ அரசியல் வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு மூக்கா முத்துன்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுங்களா? அவர் யாருன்னு தெரியுங்களா? கருணாநிதியோட பையன். எந்த கட்சியில் இருந்தார்? ஏடிஎம்கேல. இப்போ இதுக்காக அவர் கருணாநிதியோட மகன் இல்லைன்னு ஆயிருமா? அப்பா மகன் பாசம் இல்லைன்னு ஆயிருமா? நாளைக்கு அவருக்கு ஒன்றுனா யார் பார்க்காரு? அப்பாங்கிற முறையில் இவர் தான் பார்க்கணும், அப்பா ஒன்றுனா மகன்கிற முறையில் அவர் வந்து பார்ப்பார் இல்லையா? இந்த உறவு முறை எப்படி சரியான முறையில் புரிந்து கொள்ளப்படுதோ அதே மாதிரி தான் அண்ணன் சீமான் அவர்கள் விஜயுடைய அரசியல் வருகை ஆதரிச்சது. அரசியலுக்கு வா, எல்லாரும் வா, யார் வேணாலும் வரலாம். அதில் நாங்கள் கொண்டிருக்கிற கொள்கை தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணுங்கிறது எங்கள் கொள்கை. அப்போ தமிழர் யார் வந்தாலும் நாங்கள் மனமும் வந்து வரவேற்போம். அது எங்களுடைய மாண்பு, எங்களுடைய அறம். ஆனால் அதே சமயம் நீ எதுக்கு வர அரசியலுக்கு? மக்கள் சேவை செய்ய தானே. அந்த மக்கள் சேவைங்கிறதுல உன்னுடைய கொள்கை என்ன? அந்த கொள்கை நீ சொல்கிறப்ப அது என் அண்ணனாவே இருக்கட்டும், எங்கள் அண்ணன் கூட பிறந்த அண்ணனாவே இருந்தாலும் அவர் எடுத்து வைக்கிற கொள்கை நாளைக்கு இந்த மக்களுக்கு தீமையாக இருக்கும் அப்படின்னு நினச்சா நான் எங்கள் அண்ணனாக இருந்தாலும் எதிர்ப்பேன், என் தம்பியாக இருந்தாலும் எதிர்ப்பேன், எங்கள் அப்பாவாக இருந்தாலும் எதிர்ப்பேன். அதே ஒரு கருத்தை தான் அண்ணனும் சொல்கிறாரு. நான் வரவேற்றது இன்றைக்கும் தம்பி தான். அவன் நல்லா இருக்கட்டும், நல்லா நடிக்கட்டும், நல்லா வாழட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், மகிழ்ச்சியாக இருக்கட்டும். ஆனால் நீ அரசியல்னு வந்து ஒரு கொள்கையை நீ எடுத்து வைக்கிறேன்னா அந்த இடத்துல அது முரண்பாடாக இருக்குது, என்னுடைய தமிழ் மக்களுக்கு அது முரண்பாடாக இருக்குது, அது தீமையை பயக்கும் அப்படின்னா அது நான் யாராக இருந்தாலும் எதிர்ப்பேன். அது விஜயா இருந்தான்னா யாராக இருந்தா கொள்கை சொல்கிறது வரைக்கும் தான் ஆதரவு சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? அது நீங்களே கவனிச்சிருப்பீங்க. அவர் கொள்கைன்னு என்னைக்கு பேச ஆரம்பிச்சாரோ அந்த கொள்கை தவறாக இருக்குங்கும்போது அது தப்புன்னு. ஏன்னா இத்தனை வருஷம் 15 வருஷமா திராவிடம்னா என்ன, அது தீது, தேசியம்னா என்ன, அதுவும் தீது, நம்மளுக்கு தமிழ் தேசிய கொள்கை ஒன்று தான் ஆதரவாக இருக்கும், அதுதான் உண்மையானது, அதுதான் நம்ம தமிழ் மக்களுக்கு நல்லதுன்னு சொல்லி எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை வீதி வீதியாக மேடை போட்டு தொண்டை தண்ணி வத்த கத்தி இந்த மக்களுக்கு ஒரு புரிதல் இப்போ தான் ஓரளவுக்கு ஏற்படுத்தியிருக்கோம்.
இப்போ வந்துக்கிட்டு இவர் புகழ் வெளிச்சத்தில் இருக்கிறார், ஒரு திரை புகழ் வெளிச்சத்தில் இருக்கிறாரு. இவர் வந்து இன்னைக்கு வந்து இந்த திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்றுன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக கடந்து போறாருன்னா, அப்போ இதை நம்பி பின்னாடி போகிற மக்கள் எத்தனை பேர் இருப்பாங்க? அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தின உழைப்பு என்ன ஆகிறது? அந்த கோபம் எங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். இத்தனை நாளாக மக்கள் அரசியல் படுத்திக்கிட்டு இருக்கோம், நீ அசால்ட்டாக வந்து போகிற போக்கில் ஒன்று அடிச்சுட்டு போவேன்னா அதுக்கு அதெல்லாம் ஏற்றுக்கவும் முடியாது, நாங்கள் ஒத்துக்கவும் முடியாது. ஸோ இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. இதனால தான் அண்ணன் அப்படி சொன்னார். அது மாற்றி மாற்றி பேசுகிற அது நிலைப்பாடு கிடையாது. தனி மனிதனுடைய அன்பும் வரவேற்பும் வேற, அரசியல் கொள்கையில் அவர் என்ன எடுத்து வைக்கிறாரோ அதுக்கான விமர்சனம்ங்கிறது வேற. ரெண்டையும் பிரித்து பார்க்கறதுக்கு மக்களுக்கும் இந்த ஊடகத்துக்கும் தெளிவு வேணும். இந்த ஊடகம் ஏதோ ஒரு நோக்கில் பண்ணுறாங்க, அது ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் மக்களுக்கு அந்த தெளிவு வேணுங்கிறது எங்களுடைய கருத்து.
2009 இயக்கமாக இருக்கிறது 2010 நாங்கள் கட்சியாக மாற்றினப்ப இருந்து நாங்கள் எதுவுமே மாற்றி பேசலை. நாங்கள் இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் இரண்டு தேசிய கட்சிகளுக்கும் மாற்றாக தான் நாம் தமிழர் கட்சியை நாங்கள் கொண்டு வந்தோமே ஒழிய நாங்கள் எதுவும் மாற்றி பேசலை. குறிப்பாக அரசியல் சினிமா நடிகர்கள் வந்து நாங்கள் கட்சி ஆரம்பிக்கிறப்போ நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்தோம். குறிப்பாக ரஜினிகாந்த், அதே மாதிரி விஜயகாந்த் திராவிட கட்சின்னு வர்றப்ப எதிர்ப்பு தெரிவித்தோம். அதே மாதிரி விஜய்ங்கிறவர் வந்து அவர் தமிழராக இருக்கார், ஒரு சினிமா துறையில் பயணிக்கிறாரு. அவர் வந்து எங்களோட ஆலோசனையின் பேரில் ஒரு தமிழ் தேசிய இயக்கமாக வருவார்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். அதுக்காக நாங்கள் ஆதரிச்சோமே ஒழிய, அவர் எப்போ திராவிடம் ஒரு கண்ணு தமிழ் தேசியம் ஒரு கண்ணுன்னு சொன்னாங்களோ அந்த திராவிடர் லொல்ல கண் வச்சுட்டு நாங்கள் கூட இணைச்சு நாங்கள் பயணிகளுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை. அதனால நாங்கள் எதிர்த்து பேசுகிற ஒழிய நாங்கள் மாற்றியெல்லாம் பேசலை. நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், இந்திய தேசியமும் திராவிடமும் எங்களுக்கு எதிரி அப்படிங்கிறத நாங்கள் 2010 முதல் மாநாட்டிலேயே அறிவிச்சுட்டு தான் வந்தோம். அது விஜய் புரிஞ்சிக்காம ரெண்டும் ஒன்றுன்னு சொல்கிறப்ப தான் நாங்கள் மறுத்து பேசுகிறோமே ஒழிய நாங்கள் மாற்றியெல்லாம் பேசலை. நாங்கள் எப்பவுமே கொண்ட கொள்கையிலும் நாங்கள் கொண்ட இதில் நாங்கள் மாற்றி பேசலை. எந்த கட்சி கூட கூட்டணி இல்லை, தனிச்சு தான் நின்றுட்டு இருக்கிறோம், தனிச்சு தான் நிற்க போகிறோம். விஜய் தான் முரண்பட்டு பேசுகிறாரு. எங்களோட ஆலோசனையின் பேரில் ஒரு கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அவர் தான் இன்றைக்கி வந்து திராவிடமும் ஒன்று தமிழ் தேசியம் ஒன்று மாற்றி பேசுறதுனால தான் நாங்கள் கொள்கைக்காக தான் எதிர்த்து பேசுகிற ஒழிய நாங்கள் எதுவும் மாற்றி பேச போகிறதும் இல்லை, மாற்றி பேசுனதும் இல்லை, இனிமேலும் மாற்றி பேசுறது இல்லை. விஜய் தன்னோட போக்கை மாற்றிக்கிட்டு ஒன்று திராவிட தேசியத்தை நோக்கி போகட்டும், நாங்கள் எதிரியாக பார்த்துக்கிறோம். இல்லை தமிழ் தேசியத்துக்கு பின்னால் வரட்டும், எங்கள் பங்காளியாக நாங்கள் வச்சுக்கிறோம். ஆனால் ரெண்டுக்கும் நடுவில் நின்று சொன்னார்னா, நாங்கள் ஒரு ஓவிக்காக சொன்ன நடுவில் நின்று அடிபட்டு சாகுறன்னு சொன்னதை நாங்கள் என்னமோ கொலை மிரட்டல் நிறுத்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. அது அப்படி இல்லை. யார் நடுவில் நின்னாலுமே டிவைடரே நடுவில் நிற்கிற டிவைடரே அடி வாங்குறப்போ விஜய் என்ன அடி வாங்கி தான் ஆகணும். அதனால் வந்து அவர் கொள்கையை மாற்றிக்கணும். எங்கள் அண்ணன் சொன்னார், ஒன்று கொள்கையை மாற்று, அல்லது எழுதி கொடுக்குறோம் மாற்று. அந்த கொள்கையில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். தமிழ் தேசியம் வேறு, திராவிட தேசியம் வேறு, இந்திய தேசியம் வேறு. நாங்கள் தமிழ் தேசியத்து பக்கம் நிற்கிறோம், உறுதியாக நிற்கிறோம், நிற்போம், என்றைக்கும் நிற்போம்.
சீமான் அவர் பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் வந்து தனிப்பட்ட முறையில் பர்சனலாக வந்து அவர் எதையும் எதிர்த்தெல்லாம் ஆப்போசிட்டாக பேச கிடையாது. கொள்கை ரீதியாக அவர் முரண்படுறாரு. அது சம்மந்தமாக சில கேள்விகள், சில எதிர்வாதங்கள் இருக்குது. அதுக்கு விஜய் அவர் தான் பதில் சொல்லணும். கொள்கையில் சில மாற்றங்கள் இருக்குது. அவரோட கொள்கைக்கும் தமிழ் தேசியத்துக்கும் சில மாற்றுதல் இருக்குது. அப்படிங்கிறனால அவர் அந்த விதத்தில் அவர் எதிர்க்கிறார், அவ்வளோதாங்க. மற்றபடி தனிப்பட்ட தாக்குதல்லாம் இல்லைங்க இதில்.
நம்ம கொள்கையை எப்படி சொல்கிறாரோ, அரசியலுக்கு நான் வரவேற்கிறேன். ஆனா அவர் கொள்கை முடிவு என்ன அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அடுத்தபடியான நகர்வுகள் என்னன்றது நம்ம அடுத்தபடி நம்ம ஆதரிக்கலாமா வேண்டாமாங்கிறத பத்தி நம்ம மறுபடியும் தான் யோசிக்கணுன்ற மாதிரி தான் எல்லா இடத்துலையும் சொன்னாங்க. ஒருபோதும் நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம், கூட்டணி வைக்கிறோம் அப்படின்லாம் வந்து எந்த ஒரு மேடையிலையும் சொல்லலை. நம்ம கொள்கையை அறிவிச்சதுக்கப்புறம் அது நம்ம இனத்தை கொன்றொழிச்ச காங்கிரஸை வந்துட்டு அவங்க ஆதரிக்கிற மாதிரி பேசும்போது அது கண்டிப்பாக நம்மளோட கடமை. அது அதை எதிர்த்து அந்த மக்களுக்கு அதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துறது. இன்னும் சொல்லப்போனால் தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டுக்கு என்னோட நண்பர்களே தான் போயிருந்தாங்க. இப்போ நான் கேட்டப்ப அவங்க சொன்னது என்னன்னா, ஓட்டு போடுறதுக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது, அரசியலெல்லாம் கிடையாது, சும்மா விஜயை பார்க்க போகிறோம் அவ்வளோதான், வர்றாரு பார்க்க போகிறோம் அவ்வளோதான். அதனால அங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு அரசியல் தெளிவோ இல்லை அரசியலாக மாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்துலலாம் அவங்க எந்த முக்கால்வாசி பேர் அப்படி போயிருக்க மாட்டாங்க. விஜயை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆர்வத்தில் மட்டும்தான் போயிருப்பாங்க. போயிட்டு வந்து என்னோட நண்பர்களே சொன்ன நிறைய முரண்பாடான கருத்துக்களையும் நான் கேட்டிருக்கேன். அதனால இந்த விஜய் வந்ததுனால நாம் தமிழர் கட்சி வீழ்ந்துடும், வாக்குகள் சரிஞ்சிடும்னால அதெல்லாம் முட்டாள்தனமான பேச்சு. அதாவது மேடையில பேசும்போது ஒன்று இந்த பக்கம் நில்லு, இல்லைன்னா அந்த பக்கம் நில்லு, நடுவில் நிற்காதன்னு சொன்னது என்னன்னா, ஒன்று தமிழ் தேசியம்னு நில்லுங்க, இல்லைன்னா இப்போ இருக்கக்கூடிய அரசியல் கூட நானும் ஒன்றுன்னு நில்லுங்க. ரெண்டுமே இல்லாமல் நடுவில் நிற்கும்போது அது நீங்கள் என்ன நல்ல நோக்கத்துக்காகவே வந்திருந்தாலும் அந்த நோக்கம் இல்லாமல் போயிடும். உங்களை வந்து எத்தனையோ இதுக்கு முன்னாடி தமிழ் தேசியம்னு வந்து வந்து திராவிடக்குள்ள மூழ்கி தமிழ் தேசியம் காணாம போயிருக்கு. அதே மாதிரி நீயும் காணாம போயிருவன்ற ஒரே ஒரு அர்த்தத்துல தான் சொன்னாரு. அதாவது என்ன, அரசியல நல்லா பழந்தின்னு கொட்டை போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னவங்கெல்லாம் கூட இந்த புரிதலை இல்லை இந்த வார்த்தையை வந்து பிரிச்சு பார்க்கறதுக்கான தெளிவு கூட இல்லைன்னா அப்ப அவங்கெல்லாம் அரசியல்ல என்ன பழந்தின்னு கொட்டை போட்டா என்ன, எத்தனை எத்தனை வருஷமா அரசியல்ல இருந்தா என்ன, தெளிவா இல்லை. அவங்களுக்கு தேவை நீங்க விளம்பர அரசியல், விளம்பரத்தை வச்சு ஒரு வார்த்தை, ஒரு அண்ணன் வந்து சிரிக்கிறது, அவரோட ஒவ்வொரு அசைவுல இருந்தும் அவங்க வந்துட்டு விமர்சனமா தான் எடுத்து வைக்கிறாங்க. அவங்களோட முழு நோக்கம் தமிழ் தேசியம்ங்கிற இங்க ஒண்ணு வந்துருச்சுன்னா திராவிடம்ன்றது ஒண்ணு இருக்காது. அதை வந்து முன்னெடுத்து கொண்டுட்டு வந்துகிட்டே இருக்காங்க. ஆனா மக்கள் அடிப்படையா மக்கள் வந்துட்டு அப்படி கிடையாது. அவங்க முழுமையா நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு கருத்தியல் ரீதியான முரண் தான். ஒன்று தமிழ் தேசியம் அல்லது திராவிடம். திராவிடத்தின் கொள்கையும் தமிழ் தேசியத்தின் கொள்கையும் ஒன்றா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக கிடையாது. இப்போ திராவிடம் பார்த்தீங்கன்னா இன்றளவும் வந்துட்டு மக்களை வந்து கொள்ளடிச்சு கொலை செஞ்சு காடு மலையெல்லாம் அழித்து கனிம வளங்களை வந்து ஆட்டையை போட்டு சொத்து சேர்த்து சம்பாதிச்சு அவன் குடும்பம்னு சுயநலத்தில் வாழ்கிறான். ஆனால் தமிழ் தேசியன்றது அப்படிப்பட்டது கிடையாது. தமிழ் மொழிக்காக மொழி போர் சொல்லப்போனால் 30 வயசு, 28லேருந்து 30 வயசு சங்கரலிங்கனார் போராடி சாகும்போது தமிழ்நாடுன்னு ஒரு நாட்டை உருவாக்குறதுக்காக அந்த மொழியின் மீது கொண்ட காதலால் பற்றால் பல பேர் உயிரை விட்டுருக்கோம்.
தமிழ் தேசியத்துக்காகவும் தமிழருக்குன்னு ஒரு நிலத்தை உருவாக்குறதுக்காகவும் ஈழத்தில் 1.75 லட்சம் பேர் உயிரை விட்டுருக்கோம். தலைவர் பிரபாகரனோட படையில் 50,000 பேர் சேர்ந்து போராடி இருக்கோம். இப்படி வந்து தமிழ் மொழிக்காக நம்ம போராடிட்டு இருக்கும்போது அவர் வந்த உடனே வந்துட்டு ஏதோ இலுமினாட்டி பாலிடிக்ஸ் மாதிரி இருக்குது. சொல்லப்போனால் முக்கோணத்துக்கு நடுவில் ஒரு கண் இருக்கும், அது வந்து இலுமினாட்டி, சிம்பிள் ஆஃப் இலுமினாட்டிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு கண்ணு தமிழ் தேசியம், ஒரு கண்ணு திராவிடம். அதை எப்படி ஏற்றுக்க முடியும்? அண்ணன் சீமான் அண்ணன் எந்த விதத்துலையும் மாற்றி பேசலை. இன்றளவும் வந்து விஜய்ன்ற ஒரு தம்பி தான், கொண்ட கொள்கைக்கு எதிர்ப்பு, அதுதான் விஷயம். இன்னும் சொல்லப்போனால் சீமான்ற ஒரு நபர், ஒற்றை நபர் 2010 முதல் மாநாடு போடும்போது எப்படி பார்த்தாலும் அதே கொள்கையில், அதே உறுதியில், அதே நிலைப்பாட்டில் இன்றளவும் இருக்கார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சொல்லப்போனால் நாம் தமிழரில் இத்தனை பாசறைகளை கட்டமைச்சு இத்தனை லட்சம் மக்களை வந்துட்டு வென்றெடுத்து 38 லட்சத்துக்கு மேலே வாக்குகளை வாங்கி இங்கே இன்னைக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை ஆக்கியிருக்காங்க. இது வந்து மக்கள் கொடுத்த ஒரு அங்கீகாரம் தான். ஆனால் வந்து அண்ணா வந்துட்டு எதிர்ப்பு அரசியல் கொடுக்கல. சொல்லப்போனால் விஜயோட போக்கு தவறுன்றதை வந்து கண்டிச்சார். அதை கண்டிக்கிறதுல தவறு இல்லை. திராவிடம்னா திராவிடம், தமிழ் தேசியம்னா தமிழ் தேசியம், அதை வெளிப்படையாக பேசிட்டு போகலாமே விஜய் அவர்கள். சொல்லப்போனால் யார் எழுதி கொடுத்து பேசினாருன்னு தெரியாது. இப்போ மேடையில் ஏறினார் விஜய். ஏறினோடனே ஒரு கத்தி பேசி எதையும் சாதிச்சிட முடியாது. நாங்கள் வந்து எப்பயுமே புரட்சி வணக்கம் வைப்போம் நாம் தமிழரில். அது ஆரம்ப காலத்துலேருந்து பழக்கம். எங்கள் உறவுகளை சந்திச்சாலும் சரி, கட்சி நிகழ்வுகளையும் சரி, புரட்சி வணக்கம் வைப்போம். இவர் வந்து ரெண்டு கையை தூக்கி வந்து வணக்கம் வச்சார். சரி, அதெல்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லும்போது அண்ணன் வந்து நல்லதுக்கு சொன்ன விஷயங்களை கூட, அதாவது அரசியலில் பெரும் முதலைகள் இருக்கும், அது எல்லாத்தையும் சமாளித்து வரணும் தம்பின்னு சொன்னதை கூட ஒரு சிலர் சொல்லுவாங்க, அரசியலில் பெரும் பெரும் முதலைகள் இருக்கும். சரிப்பா, எல்லாம் சரி, உன்னோட கொள்கை என்ன கேட்டோன்னா பதில் இல்லை. தவெக தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள என்னோட உறவுகள், தம்பிகள், அண்ணன், மாமா, மச்சன் எல்லாருமே இருக்கானுங்க கட்சியில். ஆனால் தாவேகால எத்தனை பேர் இருந்தாலும் அவனுக்கு ரசிக மனப்பான்மையில மட்டும்தான் இருப்பானுங்க. இன்னொரு விஷயம் பெருமையாக சொல்லிக்கணும், சீமான் அண்ணன் எங்களை வளர்த்த விதம். கட்சியில் குறைஞ்சபட்சம் 8லேருந்து ஒரு 10 வருஷத்துக்குள்ளே நான் பயணிச்சிருப்பேன். இன்றளவும் அண்ணனை சந்திச்சிருக்கோம், பக்கத்துலேயே இருந்திருக்கோம், ஒரே இடத்துல உட்காந்து அமர்ந்து சாப்பிட்ருக்கோம். ஆனால் அண்ணன் கூட ஒரு புகைப்படம் எடுக்கணுன்ற ஆசை எங்களுக்கு வந்தது கிடையாது. ஏன்னா ரசிக மனப்பான்மையை விட்டுட்டு தான் தமிழ் தேசிய அரசியலை கையில் எடுக்கணும்னு சொல்லி வளர்த்தாரு அண்ணன். அண்ணன் கூட படமே எடுத்தது கிடையாது நான் எடுத்தது கிடையாது குறிப்பாக. காரணம் என்ன? தமிழ் தேசியம், தமிழ் தேசியத்தின் நோக்கம் என்ன அப்படின்ற புரிதலோடு அண்ணன் வந்து எங்களை வளர்த்து கொண்டு வந்திருக்காரு. இப்போ விஜயை போய் ஒரு கட்சிக்காரர் சந்திக்கிறாரு. அவரோட முதல் ஆசை என்னவா இருக்கும்? புகைப்படம்.
புகைப்படம் எடுக்கணும், அண்ணா ஒரு செல்ஃபி எடுக்கணும், நான் இந்த கட்சிக்காரன் பெருமை பார்த்துக்கணும். எங்களுக்கு அந்த மாதிரி பெருமை அரசியல் கிடையாது. தூயதொரு தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து போயிட்டுருக்கோம். சுற்றுச்சூழல் பாசறை வச்சுருக்கோம், குருதிக்கொடை பாசறை வச்சுருக்கோம். இன்றளவும் தினத்துக்கும் ஆயிரக்கணக்கான பேர்த்துக்கு வந்துட்டு குருதி வந்து போய் சேர்ந்துக்கிட்டு தான் இருக்குது குருதிக்கொடை பாசறை மூலமாக. இப்படி ஆக பெரும் லட்சியத்தோட வந்து நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். முதல்ல தவெக நாதாகா ஒப்பீடே தவறு. நாம் தமிழருக்கு நிகரானவங்க நாம் தமிழர் மட்டுமே. தவெக 1% கூட நாம் தமிழருக்கு நிகரான கட்சி அல்ல. இந்த ஒப்பீடுகளை தயவு செஞ்சு ஊடகங்கள் மாற்றிக்கங்க.